வணக்கங்க, நான் வால்ரஸ்லேருந்து anitha david பேசுகிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய சுதந்திர தின வாழ்த்துக்களை சொல்கிறேன். இந்த சுதந்திர தினத்தில் நம்ம பெண்கள் எல்லாரும் என்ன பண்ணலாம், எப்படி நம்மளுடைய வீட்டை எப்படி எடுத்து செல்வது, நம்முடைய பிஸ்னஸை எப்படி சொல்கிறது, எப்படி எடுத்து செல்கிறதுங்கிற ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு நான் கொடுக்கலான் இருக்கேன். பெண்கள் வந்து நம்ம முதல் முதலாக படிக்கிறதுல நம்ம ஒரு சாதனை படைக்கணும். படிக்கிறது எந்த அளவுக்கு உங்களால் மேக்ஸிமம் நல்லா படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அந்த ஸ்டடீஸு அந்த ஒரு 21 வயசுக்குள்ளே நீங்கள் சாதிக்கணும். அந்த சாதனை உங்களுக்கு அந்த டைமில் நீங்கள் வந்து விளையாடிட்டு அதில் விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். உலகம் எங்கேயோ போயிடும், நம்ம எங்கேயோ நிற்போம். உலகம்தான் நம்மளை விரட்டும், நம்ம உலகத்தை விரட்ட முடியாது. ஸோ அந்த டைமில் நீங்கள் சாதிக்கிறத மேக்ஸிமம் சாதிச்சிடணும்னு நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன அட்வைஸ். அதுக்கப்புறம் நம்ம படித்து முடித்ததுக்கப்புறம் நம்ம மேரேஜ் லைஃப் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த இதில் வந்து பெண்களுக்கு வந்து நார்மலாகவே நம்ம படைப்பே வந்து ரொம்ப விசேஷ படைப்பு. நம்ம வந்து அந்த குடும்பத்தை எப்படி பாதுகாக்கணும், அந்த குடும்பத்தை எப்படி நடத்தணும், பிள்ளைங்களை பெற்று மாமனார் மாமியார் அப்பா அம்மா எல்லாரையும் எப்படி மெயின்டைன் பண்ணணும், அந்த இதெல்லாம் வந்து பெண்களுக்கு தான் இருக்குது. ஸோ பெண்கள் வந்து ரொம்ப விசேஷமான படைப்பு. ஸோ பெண்களாகிய நம்ம எப்படி நம்ம குடும்பத்தை வந்து நடத்தணுங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருக்குமே தெரியும். யாருமே சொல்லி கொடுத்து நமக்கு தர வேண்டாம். எல்லாருக்குமே அந்த அறிவை ஆண்டவர் கொடுத்து தான் அனுப்பியிருக்காரு. ஸோ அந்த இதில் நீங்கள் மேக்ஸிமம் எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் திறமையாக அந்த குடும்பத்தை நடத்த முடியுமோ, யாருமே சொல்லி தராமலே உங்களால் நடத்த முடியும், நடத்துங்க. அதில் என்னோடய அட்வைஸ் வந்து அதுதான். எந்த அட்வைஸும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தேவைப்படாது. உங்கள் மைண்டே உங்களுக்கு வந்து கைட் பண்ணும். ஸோ அந்த மைண்ட் எப்படி கைட் பண்ணுதோ அந்தபடி நீங்கள் பண்ணுங்கள். இனி வேலை பார்க்குற பெண்கள், தொழில் முனைவோர், அவங்களுக்கு நான் சின்ன ஒரு அட்வைஸ் சொல்ல விரும்புகிறேன். பெண்களாக இருக்கிற நம்ம தொழில் முனைவோராக இருக்கும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். அது ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. ப்ராப்ளம்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுனா கூட அந்த ஒவ்வொரு ப்ராப்ளத்துலேயும் நம்ம வந்து சோர்ந்துடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. நிச்சயமாக கடவுள் நமக்கு துணை இருப்பார். கடவுள் நம்பிக்கை வச்சுக்குங்க, அது கண்டிப்பாக வேணும். ஒவ்வொரு பெண்ணுக்கும் அது வேணும், எல்லாருக்குமே வேணும். பெண்களுக்கு ரொம்ப வேணும். ஏன்னா அதை அவங்க ப்ராப்ளம்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணி வருவாங்க. ஸோ கடவுள் நம்பிக்கையோட துணிவோடு நீங்கள் உங்களுடைய வழியை பார்த்து போனீங்கன்னா எல்லாருக்கும் உங்களாலேயும் உதவ முடியும். மற்றவங்களை விட நீங்கள் நல்ல ஒரு ப்ராக்ரஸில் போயிட்டுருக்கலாம். ஸோ தொழில் முனைவோராக இருக்கிற பெண்களுக்கு நான் ரொம்ப அழுத்தி சொல்கிறது எதுன்னா, உங்கள் புத்திசாலித்தனத்தினால்தான் நீங்கள் தொழிலுக்குள்ளே வந்திருக்கீங்க, அல்லது தொழிலுக்குள்ளே வந்திருக்கவே மாட்டீங்க. ஸோ அந்த புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சோர்ந்துராமல் நல்லா சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொழில் பண்ணி முன்னேறணும்னு உங்களை நான் வாழ்த்துறேன். அது போக வேலைக்கு போகிற பெண்களுக்காகவும் நான் சொல்கிறேன். வேலைக்கு போகிற பெண்கள் எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க. தொழில் பண்ணுற பெண்களை விட அதிகம் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறது வேலைக்கு போகிறவங்களா தான் இருக்கும். ஏன்னா தொழில் பண்ணுறவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு ரூல் வச்சுக்குவாங்க, நாங்கள் இந்த டைம் தான் பண்ணுவோம், இப்படி தான் இருப்போம்னு ரூல் வச்சுக்கலாம். ஆனால் வேலைக்கு போகிற பெண்கள் வந்து அவங்க முதலாளிக்கு அவங்க சொல்கிறத கேட்டு நடக்கணும். ஸோ அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். தொழில் பண்ணுறவங்கள விட அதிக ப்ராப்ளம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க நல்லா பேலன்ஸ் பண்ணி இந்த வருஷத்து இப்போ உள்ள புதிய இந்த வருஷங்களில் நல்லா பேலன்ஸ் பண்ணி பெண்கள் நல்லா முன்னேறிட்டு வர்றதை நான் பார்க்குறேன். ஸோ அதில் ஒன்று ரெண்டு பேர் வந்து சோர்ந்து போகலாம். அப்படி சோர்ந்து போயிடாதீங்க. வந்து ஆண்டவன் உங்களை வந்து படைச்ச படைப்பே ரொம்ப வித்தியாசமான படைப்பு. ஸோ எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அதை மீண்டு நீங்கள் வர முடியும். ஸோ சோர்ந்துடாமல் நல்ல சந்தோஷமாக இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடி இனி வரப்போகிற வருஷங்கள்லையும் பெரிய சாதனைகளை பண்ணணும்னு நான் உங்களை வாழ்த்துறேன். அது போக எங்களுடைய walrus நிறுவனத்தை பற்றியும் ஒரு 2-3 வார்த்தைகள் நான் சொல்கிறேன். இங்கே வந்து நாங்கள் ரெடிமேட்ஸ் நிறைய வச்சுருக்கோம். பெண்களுக்கு இருக்குது, ஆண்களுக்கு இருக்குது, குழந்தைகளுக்கும் இருக்குது. அது போக ஸ்கூல்ஸில் உள்ள யூனிஃபார்ம்ஸு, அது போக மேரத்தான் யூனிஃபார்ம்ஸ், இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த ஆடி தள்ளுபடி ப்ளஸ் உங்களுக்கு அந்த சுதந்திர தினத்துக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட்ஸ் நிறைய போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் எங்கள் நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் வெளியூரில் இருந்தால் கூட நாங்கள் வந்து அதை கொரியரில் அனுப்புகிறோம். ஸோ நீங்கள் அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். tirupur இல் இருக்கிறவங்க புது பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடில் இருக்கிறோம். ஸோ நீங்கள் விசிட் பண்ணுங்கள், டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது போக வீட்டில் இருக்கிற பெண்கள், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் எங்கள் ரெடிமேட்ஸை நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஆப்ஷன் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அவங்கள வந்து அது ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது, அந்த ஃபோன் நம்பரும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா இங்கே லேடிஸ் இருப்பாங்க. அவங்க வந்து உங்களை கைட் பண்ணி உங்களுக்கு அன்னைக்கு நைட், என்றைக்கு நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா அன்றைக்கி நைட்டே உங்களுக்கு கொரியரில் வந்துடும், வீட்டுக்கு வாசலுக்கு அடுத்த நாள் வந்து சேர்ந்துடும். ஸோ அதில் இப்போ நிறைய பெண்கள் அதை பண்ணிகிட்ருக்காங்க. மோர் தேன் 200-300 லேடிஸ் அதை எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்களும் அந்த இதில் ஜாயின் பண்ணி ஒரு business வீட்டில் இருக்கும்போதே, இல்லை தொழில் அந்த வேலைக்கு போகிற பெண்களும் பண்ணுறாங்க, இதை சைட் பிஸ்னஸாக பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எங்கிட்ட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.